Astroviswa நேயர்களுக்கு வணக்கம். அந்யோன்யமான தம்பதிகளுக்கு ஒன்று மற்றும் ஏழு சேர்க்கைதான் காரணமா? பொதுப்படையாக அப்படி சொல்ல முடியாது. மேஷ லக்கணம், ரிஷப லக்கணம், துலா லக்கணம், விருச்சிக லக்கணத்துக்கு மட்டும் அது பொருந்தும். அதிலும் குறிப்பாக மேஷ லக்கணம் துலா லக்கணமாகவும் ரிஷப லக்கணம் விருச்சிக லக்கணமாகவும் ஆண் பெண் இருப்பார்களே ஆனால் அவருடைய திருமண வாழ்க்கை மிக சிறப்பாகவும் தாம்பத்திய வாழ்க்கை மிக மிக அந்யோன்யமாகவும், இன்னும் சொல்லப்போனால் மண்ணுலகில் சொர்க்கலோகம் காண்பார்கள். அதே நேரத்தில் கடக லக்கணம், சிம்ம லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணக்காரர்களுக்கு ஒன்று ஏழு சேர்க்கை இருந்தால் அவை வாழ்க்கையே போராட்டமாக இருக்கும், போராட்டம்தான் வாழ்க்கையாக இருக்கும். விதிவிலக்காக எவரேனும் ஒருவர் திரிகோண ஸ்தானாதிபதி சாரம் பெற்றிருந்தால் பிரச்சனை பெரிய அளவில் இருக்காது, சுமூகமாக வாழ்க்கை சென்றுவிடும். உபயலக்கணக்காரர்களுக்கு ஒன்று ஏழு சேர்க்கை என்பது மிகவும் ஆபத்தானது, பிரிவினை ஏற்படுத்திவிடும். இரண்டு கேந்திராதிபதிகள் இணையும் பொழுது நன்மையை விட தீமைதான் அதிகம். அதிலும் உபயலக்கணக்காரர்களுக்கு ஏழாம் இடம் பாதகாதிபதியாகவும் வருவதால் அதனால் தீமை. எனவே ஒன்று ஏழு சேர்க்கை மேஷ ரிஷப துலாம் விருச்சிக லக்கணத்துக்கு மட்டுமே பொருந்தும், பிற லக்கணங்களுக்கு பொருந்தாது. நன்றி, வணக்கம்.